அன்பு நேயர்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். நாம் போன பதிவில் தினம்தோறும் சுமார் எழுபது கிலோ தங்கத்தை உற்பத்தி செய்யும் ஸ்யமந்தகமணி பற்றி பார்த்தோம். அது சூரிய பகவானிடமிருந்து சத்ரஜித், பிறகு அவன் தம்பி பிரசேனன், அப்புறம் சிங்கம், கடைசியாக ஜாம்பவான் என்று பார்த்தோம் அல்லவா? தற்போது அது ஜாம்பவான் மகனின் தொட்டிலில் மாட்டப்பட்டுள்ளது. தன் குழந்தை சுகுமாரன் விளையாடட்டும் என்று ஜாம்பவான் அதை தொட்டிலில் கட்டி தொங்கவிட்டிருக்கிறார். துவாரகையில் சத்ராஜித் மிகவும் சோகமாக இருக்கான். இருக்காதா பின்ன? காட்டுக்கு போன தம்பி பிரசேனன் நீண்ட நாட்களாகியும் வரலையே, என்னாச்சோ ஏதாச்சோ என்று அஞ்சினான். ஆனால் அவன் சந்தேகம் முழுவதும் கிருஷ்ணன் மேலே தான். ஏன்னா கிருஷ்ணன் மேலே அவனுக்கு ரொம்ப பொறாமை. இன்ஃபேக்ட் ஸ்யமந்தகமணிக்காக பிரசேனனை கொன்று கிருஷ்ணன் தான் அதை திருடியிருப்பான் அப்படின்ற அளவுக்கு அவனுடைய கற்பனை விரிந்து பறந்தது. கிருஷ்ண பகவான் பார்த்தாரு, இது ஒன்றும் சரியாக வராது, நாமே களத்தில் குதிக்க வேண்டியது தான், இல்லைன்னா வீண் பழி சுமக்க வேண்டியிருக்கும், ஏற்கனவே எல்லா பழியும் என் மேலே தான் விழுகிறது என்று யோசித்து தன் யாதவ சேனைகளுடன் காட்டுக்கு போகிறாரு. நூல் பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல குதிரையின் காலடி தடம், கொஞ்ச தூரத்தில் அவன் கொல்லப்பட்டு சிதிலமாகி இருந்த அவனது பிரசேனனின் சரீரம் மற்றும் எலும்பு துண்டுகள் மற்றும் சிங்கத்தின் காலடி தடம். அதையும் ஃபாலோ பண்ணி போனால் ஒரு இடத்துல சிங்கம் செத்து கிடக்கு, அதுக்கு பக்கத்தில் கரடியோட காலடி தடம். என்ன துப்பறியும் கதை மாதிரி போகுதுல்ல. இந்த கரடியோட தடத்தை ஃபாலோ பண்ணி போகும்போது அது அவரை ஒரு குகையின் வாசலில் கொண்டு போய் விடுகிறது. அங்கே அவர் கண்ட காட்சி, ஆஹா, இந்த குழந்தை ஸ்யமந்தகமணியை வச்சுக்கிட்டு விளையாடுகிறதே, அட இங்கே தான் இருக்கு போல என்று நிம்மதியானார். பிறகு நடந்தது என்ன? போர்தான். ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையே கிட்டத்தட்ட இருபத்தோரு நாட்கள் யுத்தம் நடந்தது. ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு மல்யுத்தம் புரிந்தனர். இறுதியில் ஜாம்பவான் தன் மேல் விழும் அடி அனைத்தும் ராமபிரான் அரவணைப்பு போல் தோன்றுவதை உணர்ந்தார். பிறகுதான் வந்தது பகவான் வாசுதேவன் சாக்ஷாத் நாராயணின் அவதாரம் என்றறிந்து பாதங்களில் சரணடைந்து மன்னிப்பு கோரி ஸ்யமந்தகமணியை அவரிடம் திருப்பி கொடுத்து தன் வளர்ப்பு மகள் ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார். கிருஷ்ணரும் மகிழ்ச்சியோடு ஜாம்பவதியை ஏற்றுக்கொண்டு துவாரகைக்கு சென்றார். இந்த ஸ்யமந்தகமணி பற்றிய செய்திகளை பகவத்தில் பார்க்கலாம். இப்படியாக ஸ்யமந்தகமணி பத்திரமாக யாரை சென்று சேர வேண்டுமோ அவர்களிடத்திலேயே போய் சேர்ந்து விட்டது. அரிய பொக்கிஷமான தங்கம் உற்பத்தி செய்யும் ஸ்யமந்தகமணி பற்றிய விவரங்களை சுருக்கமாக உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.